வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆலம்பரை கோட்டையினுடைய கிறிஸ்டியத்தை நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். கடந்த காலத்தின் கம்பீரமும் நிகழ்காலத்தின் சிறப்பும் வந்து இணைந்திருக்கக்கூடியதா இந்த ஆலம்பரை கோட்டைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வலிமையும் அழகும் நிறைந்த இந்த கோட்டை வந்து உங்கள் இதயத்தை வந்து ஆச்சரியத்தால் வந்து நிரப்பி உங்கள் மனதை வந்து அற்புதமான மற்றும் நேர்த்தியான உலகத்திற்கு கொண்டு செல்லும்னே சொல்லலாம். இந்த கோட்டையானது பார்த்தீங்கன்னா போரின் கடுமையை வந்து தாங்கக்கூடிய வகையிலும் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். மேலும் அதன் உறுதியான கட்டுமானம் பல நூற்றாண்டுகளாக வந்து திறனை காட்டிலும் வந்து அதிகமாக நிரூபிக்கப்பட்டுள்ளதுன்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கோட்டையின் சுவர்களுக்குள் வந்து நுழைந்து அதன் அற்புதமான கட்டமைப்பின் அழகுல வந்து உங்களை வந்து உணர்வுகள் பரவட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த தலம் வந்து ஒரு காலத்தில் வந்து செழிப்பான ஒரு துறைமுகமாக இருந்ததாம். ஆலம்பரை கடல் படையெடுப்பாளர்களை வந்து தடுக்கத்தான் ஒரு கோட்டையாக வந்து கட்டப்பட்டதாம். பிறகு வந்து வர்த்தக ரீதியான சலசலப்பான துறைமுகத்திற்காகவும் வந்து புகழ் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கே வந்து ஜரி துணிகள், உப்பு மற்றும் நெய் ஆகியவை வந்து தொலைதூர நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறதாம். கர்நாடக நவாப்கள் காலத்தில் வந்து ஆலம்பரையில் ஒரு பெரிய ஒரு செப்பு வேலைப்பாடுகள் வந்து நடந்ததாகவும் நம்பப்படுகிறது. அங்கு அவர்கள் வந்து தங்கள் ராஜ்யங்களின் பாரம்பரியத்தையும் எப்போதும் தாங்கக்கூடிய நாணயங்களையும் வந்து அச்சிட்டார்களாம். பிரெஞ்சுக்காரர்கள் வந்து கர்நாடக நாவப்புக்களை வந்து ஆதரித்ததால் தான் அவர்களின் உதவிக்கு ஈடாகத்தான் ஆலம்பரை அவர்களுக்கு ஒரு பரிசாக வந்து வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தொடக்க காலத்தில் ஆலம்பரை கோட்டை வந்து வர்த்தகத்தின் ஒரு மையமாகவும் இராணுவ வலிமையின் வந்து கோட்டையாகவும் இருந்ததாம். இது வந்து இந்தியாவிலே ஆங்கிலோ பிரெஞ்சு போர்களின் வந்து முக்கிய பங்கு வகித்ததாம். பிரெஞ்சுக்காரர்களின் உறுதியான ஒரு கூட்டாளியாக வந்து பணியாற்றியது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் கடந்து விட்ட போதிலும் ஆலம்பரை கோட்டை வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில தான் அழகான ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. வரலாற்றின் ஆர்வலராக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னாலும், கலை மற்றும் கட்டடக்கலை ஆர்வலராக இருந்தாலும், அல்லது நவீன வாழ்க்கையின் பரபரப்பான வேகத்தில் இருந்து ஓய்வு பெற விரும்புகிறீங்க என்று சொன்னாலும் வந்து கண்டிப்பாக இந்த ஆலம்பரை கோட்டை வந்து உங்கள் இதயத்தையும் அந்த ஆன்மாவையும் கவர்ந்திழுக்கும்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஆலம்பரை கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இது இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.